Hi friends, Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கௌதம் எப்படிப்பட்ட வேலையை செஞ்சிருக்க, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தால் இப்படியெல்லாம் நீ பண்ணுவியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ஐஸ்வர்யா கிட்ட கௌதம், ஆமாம் நான் இப்படி தான் பண்ணுவேன், இப்படி பண்ணாவது நீ என் வாழ்க்கை விட்டு போயிடுவேன் தான் நினைச்ச சொல்லி கேட்குறாங்க. உடனே கோடீஸ்வரி, போதும் மாப்பிள்ள நிறுத்துங்க, இதுக்கு மேலே நீ ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசக்கூடாது, என் பொண்ணுக்கு உன்னை வந்து டிஃபைன் பண்ணி வாழணுன்ற வாழணுங்கிற அவசியம்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டு பேசுறாங்க. இதை கேட்டதுமே வந்து ரொம்பவே வருத்தப்பட்ட சூர்யா வந்து, போதும் கௌதம், உன்னால வந்து என்னுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு வந்து கேள்விக்குறியா இருக்குன்றது தெரியுமான்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே சித்ரா தேவி, என்னடா கேள்விக்குறி ஆயிடுச்சு, நீ வந்து உன்னுடைய பேரனாவும் வாழ்க்கையில நல்லபடியாகவும் தானே இருக்க, அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டு பேசுறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம கௌதம் ஒரு பக்கம் திணறிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்து, இவனை வந்து டிஃபைன் பண்ணி எனக்கு வாழணுன்ற அவசியம் கிடையாது, இவனை ஒட்டு மொத்தமா இந்த வாழ்க்கையில இருந்து தூக்கி போட்டுட்டு என்னுடைய குழந்தையை என்னால பாத்துக்க முடியும், நான் இங்க இருந்து கிளம்பி போறேன், இனியும் என்னால இவங்க கூட வாழ முடியாது, எந்த பொண்ணுக்கும் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா விபரீதமா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை எப்படி வந்து வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் தடுத்து ஐஸ்வர்யா கௌதம சேர்த்து வைக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.